திருகோணமலை நடந்த விடயத்தை நாங்கள் உண்மையாக இனவாதமாக பார்க்கவில்லை. அங்கு நீதி சமனாக மதிக்கப்படவில்லை. ஒரு கருணையையும் நல்ல முறையையும் போதிக்க வேண்டிய ஒரு பௌத்த மதகுரு ஒரு போலீஸ் அதிகாரிக்கு அறைவதை நாங்கள் அந்த வீடியோவினூடாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இங்கு சட்டம் என்ன நடவடிக்கை எடுத்திருக்கின்றது? இந்த இவ்வாறான விடயங்கள் நாட்டிலே பல இடங்களிலே பல பௌத்த பிக்குகள் வந்து அதிகாரிகளுக்கு தூசண வார்த்தைகளால் ஏசுவதையும் அடிப்பதையும் காணக்கூடியதாக இருக்கின்றது. இந்த இடத்திலே நீங்கள் சட்ட ஆட்சியை உறுதிப்படுத்துபவர்களாக இந்த இடத்திலே மிக இறுக்கமாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். சட்டம் சமன் என்ற அடிப்படையிலே நீங்கள் மிக இறுக்கமாக பல இடங்களிலே நடவடிக்கை எடுக்கின்ற பொழுது ஏன் இந்த விடயங்களில் உங்களுடைய எதிர்கால வாக்கு வங்கிக்காகவா அல்லது ஒரு மதத்துக்குத்தான் முக்கியத்துவம் என்பதற்காகவா இந்த விடயங்களை முன்னுரிமை அளிக்கின்றீர்கள் என்பதை நீங்கள் தெளிவாக சொல்ல வேண்டும். ஏனென்றால் உங்களுடைய ஆட்சியிலே உங்களுடைய விடயங்களிலே மக்கள் பாரிய அளவு நம்பிக்கை வைத்திருக்கிறார்கள். இன்றும் என்னுடைய பல நண்பர்கள் இந்த விடயத்திலே உங்களுடைய போதைப் பொருளுக்கு எதிரான விடயத்திலே என்னிடமே பாராட்டுகின்றார்கள். உங்களுடைய ஆதரவை அந்த அரசாங்கத்துக்கு கொடுங்கள் என்று சொல்லி கேட்கிறார்கள். நாங்களும் நிச்சயமாக அந்த இடங்களில் தயாராக இருக்கின்றோம். ஆனால் இவ்வாறான விடயங்களிலே அவர்கள் கேட்கின்ற விடயங்களுக்கு எவ்வாறு நாங்கள் பதிலளிப்பது, உங்களுடைய அந்த நியாயமான தன்மை எங்கே போனதென்ற விடயங்களை நாங்கள் கேட்க வேண்டி இருக்கின்றது.